Hi friends, welcome to Haju Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அன்னாசி பழ ரசங்க. ஸோ அதுக்கு அன்னாசி பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு அதையும் நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அரை மணி நேரமாக ஊறின புளியை வந்துட்டு அதோட கரைச்சி அந்த கரைசலை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரைக்க தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு வெள்ளைப்பூடு. இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு மிளகாய், இதையும் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த கலவைகளை இந்த புளிக்கரைசலோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு காயம், இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகுளுந்த பருப்பு, வெந்தயம், ஒரே ஒரு மிளகாய் வற்றல், ஒரு மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருந்த அன்னாசி பழத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். அன்னாசி பழம் வந்துட்டு ஓரளவுக்கு சூடாகிற வரைக்கும் வதங்கினா போதுங்க. இது வந்து நல்லா வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ சூடாயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் அந்த ப கலவையில் தட்டிடுறேன். இப்போ இந்த கலவையை வந்துட்டு அடுப்பில் வச்சு இது நல்லா முகந்து வர, நம்ம ரசம் நார்மலாக ரசம் செய்யும் போது எப்படி முகந்து வரும்போது இறக்குவோமோ அதே மாதிரி தாங்க இறக்க போகிறோம். இப்போ வந்து இந்த Pineapple ரசம் ரெடி ஆயிருச்சு, முகந்து வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி அதோட சேர்த்து இறக்கி பரிமாறினீங்கன்னா சுவையான அன்னாசி பழ ரசம் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.